இப்ப அந்த ஊடகம் எப்படி மாறுது? இன்னைக்கு இவருக்கு மலக்குடைய நிலைக்கு மாறுது, மலக்காக தென்படுற அளவுக்கு வருது. இப்ப மலக்குகள் எல்லாம் பூரணமா சுஜூதுல இருக்காளா இல்லையா? பூரணமா அப்தா இருக்காங்களா இல்லையா? சுஜூது செஞ்சா முற்றிலும் சரணடைஞ்சதானே சொன்னேன். 24 மணித்தியாலும் சுஜூதுல கிடந்தா முற்றிலும் சரணடைஞ்சிருக்காங்க. இப்ப இது எல்லாமே எனக்கு, எந்த கை, எந்த கண், எந்த காது எல்லாம் எனக்கு பூரண அப்தாக இருக்கிறத நான் உணர்வனா இல்லையா? அப்படி உணர்ந்து கொண்டவர், அப்படி உணர்ந்து கொள்றவர் என்ன சொல்றாருண்டா, என்னுடைய ஊனும் என்னுடைய உறக்கமும் என்னுடைய மௌத்தும் என்னுடைய ஹயாத்தும் ரப்புக்குரியவங்க. ஏனென்றா அவரு நபிலான வணக்கத்தை கொண்டு இடைவிடாது காலை மாலை தியானம் செய்து கொண்டிருக்கிற நேரத்தில எப்போது அவரை உவந்து கொள்றானோ, அவர் நபிலான வணக்கத்தை கொண்டு காலை மாலை அல்லாவை தியானிச்சிட்டு இருக்கார். இப்ப அப்ப அல்லாவை தியானிச்சிட்டு இருக்காரண்டா எங்க என்ன செய்கிறாரு? இப்ப என்ன திக்ர் செய்கிறாரு? நானண்டு உணர்ந்து கொண்டிருக்கிறவன் அல்லாஹான்ங்கிறத அவரு ஞாபகப்படுத்திட்டு இருக்கார். பதுக்குரூனி என்ன ஞாபகப்படுத்துங்கன்னு தானே சொல்றாங்க. ஒஸ்தாது என்ன செய்யறாங்க? இருக்கும் நான உணர்ந்து கொள்ளுங்க. அப்ப இப்ப இவரு அல்லாவ நான் என்னும் உணர்வாக இருப்பவன் அவன்தான், நிச்சயமாக அல்லாஹான் என்று ஞாபகப்படுத்திக்கிட்டு இடைவிடாது இருக்கிற நேரத்தில எப்போது அவன் ஞாபகப்படுத்த ஆரம்பிக்கிறானோ இவரை, அதுதான் அங்க என்ன சொல்லப்படுது? உவந்து கொள்றது. எப்போது உவந்து கொள்கிறானோ அப்போதோ பார்க்கும் கண்ணாக, இப்ப பார்வைக்கு கண் என்ன இருக்கி? பூரணமான அப்தா இருக்கி என்கிறத உணர்றார். பிடிக்கும் கரமாக, இப்ப என்ன இன்னைக்கு உணர்றாரு? பிடிக்கிற கரம் அந்த நானுங்கிற உணர்வுக்கும் பூரண அப்தா இருக்கி, நடக்கும் காலாக பேசும் நாவாக நான் ஆகிவிடுவேன் என்றா, இப்ப இந்த நான் என்கிற இந்த இதயம் என்பது அரசப்பா, அதில் இருப்பவன் நானனும் இறைவனப்பா. இறைவனுக்கு இது எல்லாம் பூரண அப்தாக இருக்கி என்கிறத அவர் தன்னிலையில உணர்வாரா இல்லையா?
உணர்ந்து கொள்வாரா இல்லையா? ஏண்டா பார்க்கும் கண்ணாக, பிடிக்கும் கரமாக, நடக்கும் கால்களாக, பேசும் நாவாக ஆகிட்டான் அந்த நான். அந்த நான்ங்கிறது இறைவன், உள்ளது நானனும் ஏகமடா. அப்ப இப்ப அவர் தான் சொல்றாரு, என்னுடைய ஊனும் என்னுடைய உறக்கமும் என்னுடைய மௌத்தும் என்னுடைய ஹயாத்தும் ரப்புக்குரியது என்று சொல்ற. இப்படி இவர் உணர்ந்து நானனும் இறைவன், இறை உணர்வு அதுவாகும், இருப்பவன் நானனும் உணர்வு வரும், அதுவே இறை உணர்வு அதுவாகும் என்று சொல்ற அந்த உணர்வை பெற்று கொண்டது எந்த முறையால? Abdenrum Rabbenrum அணை போட்ட அறிவுக்கு அதாலத், அதை உணர்ந்து கொள்றதுக்கு, அதை இடிப்பு நிலையாக கண்டு கொள்றதுக்கு திக்கிர கொடுத்தானா இல்லையா? ஞாபகப்படுத்தல கொடுத்தானா இல்லையா? அத ஒஸ்தாது என்ன செய்யறாங்க? அதாலத்தை தந்துதவினான் என்று சொல்றாங்க. இன்னொரு பாட்டில, அந்த பாட்டு உங்களுக்கு ஞாபகம் வந்தா செல்லுங்க, இல்லாட்டி இந்த உறவாட்ட முடிய பாட்டை வேணுமெண்டா குழுமத்துல போடுங்க. அதாலத்தண்டா திக்கிறண்டே ஒஸ்தாது சொல்றாங்க அந்த பாட்டுல. அப்ப இப்ப அப்தென்றும் ரப்பண்டும் அணை போட்டிருக்கி. ஆனா அணை போட்டதுக்கு அது வேற வேறையாவா இருக்கி, ரெண்டும் ஒண்டாவா இருக்கி? அப்ப இது உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு அணை, அறிவு போட்டிருக்கிற ஒரு அணை, அறிவு போட்டிருக்கிற அறிவிடத்தில் அறிவு அந்த அணையை போட்டிருக்கான். என்ன எப்படி போட்டிருக்க? அப்தண்டும் ரப்பண்டும். இப்ப அறிவு தன்னை என்ன செஞ்சிருக்கும்? தன்னிடத்தில அப்தண்டு ஒன்றையும் ரப்பண்டு ஒரு நிலையையும் அறிவு போட்டு அதை உணர்ந்து கொள்றதுக்கு, தன்னில் தானே அதை உணர்த்தி தாரத்துக்கு அதாலத்தை தந்து உதவினான் என்று சொல்ற அந்த உதவிதான் இந்த திக்கிரங்கிறது. இந்த திக்கிர், இந்த தியானம் செய்யாம அப்தாகவும் ரப்பாகவும் இருக்கிற அந்த இடிப்பு நிலைய உணர்ந்து கொள்ற நிலை ஒன்று வராது. இப்ப நான் உங்களுக்கு விளங்கப்படுத்திட்டேன். இப்ப உங்க ஊடகத்தை கொண்டு ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் கேட்டுக்கிட்டு இருக்கான், அவன் தான் பார்க்கான், அவன் தான் கேட்கான். ஆனா ஊடகம் தான் நமக்கு தெரியுது. நாம நம்புறோம் என்னண்டு, கண் பார்க்கிறதாகவும் செவி கேட்கிறதாகவும் காது பேசுறதாகவும் கால் நடக்கிறதாகவும் கை பிடிக்கிறதாகவும் நாம ஏன் நம்புறோம்டா, இந்த புலனுக்கேற்ப நமக்கு ஒரு அறிவொன்று ஊட்டப்பட்டிருக்கு.
இந்த புலன்கள் எப்பொழுதும் நமக்கு இயங்க ஆரம்பிச்சிச்சோ, இந்த புலன்களை கொண்டு நாம எப்பொழுதும் அறிவை பெற்றுக்கொள்ள முயற்சித்தோமோ அந்நேரம் நமக்கு ஊட்டப்பட்டிருக்கி. அந்த ஊட்டப்பட்ட அறிவை கொண்டு நாம என்ன செய்யறோம்? கண் பார்க்குது, காது கேட்குது, நாவு பேசுது, காய் பிடிக்குது, கால் நடக்குது என்று சொல்லி ஒரு உளநோயிலே இருக்க நாம ஒரு உளநோய் ஒன்று நம்ம கிட்ட ஊட்டப்பட்டிருக்கு, அது உருவாகி இருக்கு நம்ம கிட்ட. அதனால இந்த ஊடகங்கள் எல்லாம் அப்தாகவும் இந்த சுய நிர்ணய உரிமையற்ற இந்த அப்துல ரப்பு தான் இருக்கிறான், ரப்புடைய நிலைமை தான் இருக்கி, இதுதான் இருப்பு நிலை என்று சொல்லி உணர்ந்து கொள்ற இடத்துக்கு நம்ம வாரம் இல்லை. ஏனென்றா ஒரே நிலையில தாத்தும் சிபத்தும் தன்னிலே தானான தாக நபியங்க சார். அப்ப தாத்தும் சிபத்தும் தன்னிலே தானாக இருக்கி என்ற ஒரு அர்த்தத்தை இன்னைக்கு இந்த பாட்டுல சொல்றாரு. அங்கே எப்படி சொல்றாங்க? குனியும் குணமும் ஏகமென்று ஏற்றுக்கொள்றதுதான் தௌஹீதங்க. அப்ப குனியும் குணமும் ஒரே நிலையில எப்படி இருக்கி, அது எப்படி இருக்கும், எப்படி இருக்கிற நிலைய நாம விளங்கிக் கொள்ற, எப்படி அதை நாம உணர்ந்து கொள்ற, எப்படி புரிதலுக்கு எடுக்கிற, எல்லா விஷயத்துக்கும் நமக்கு தந்து உதவி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் திக்ர் மட்டும்தான். முராக்கபா மூலம் மட்டும்தான் என்ன செய்யலாம், நாம் அதை பெற்றுக்கொள்ளலாம். இப்ப நாம இருக்கிற அதே நிலையில அப்தும் இருக்கி, அதே நிலையில ரப்பும் இருக்கி, சிருட்டியும் இருக்கி, சிருட்டி ஹர்த்தாவாகிய நானும் உண்டோ அது ஒரு பேச்சில சொல்றது இந்த இடம்தான். அப்ப இன்னைக்கு நான் இந்த ஊடகங்களை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறவன், இயக்கத்தில இருக்கிறவன் யாரு என்கிறத நான் என்ன செய்ய வேண்டியிருக்கி? அறிய வேண்டியிருக்கி. அறியவே பிறந்த நீ அறியவில்லை எங்க. அப்ப நான் பிறந்து இருக்கேன்டா, இப்ப நான் பிறந்து இருக்கேன் என்று சொல்லி உடலை எடுக்கிறையா? பிறந்து எண்ணம் பிறக்கும் நோக்க அறியண்டா. இப்ப இன்னைக்கு எண்ணம் பிறந்திருக்கேன்னு எடுக்கிறையா என்கிறத கொஞ்சம் ஆழமா சிந்தனைக்கு எடுங்க. அப்ப ஈனைக்கு இப்ப சிந்தனைக்கு எடுக்க வேண்டியிருக்கு, Abdenrum Rabbenrum அணையொன்று போட்டிருக்கிற அந்த அணை அறிவுதான் போட்டிருக்க. அந்த அணை எப்படி போட்டிருக்கேன்டா, பிரிக்கையும் மேலாத சேர்க்கையும் மேல. இப்ப வளமையா நாம வெளிப்படையா போடுற அணை எப்படி போடுற?
வெளிப்படையா இப்ப நாம ஒரு தண்ணிக்கு அணைக்கட்டொன்று போட்டா என்ன அர்த்தம்? பிரிக்கிறதுக்கு போடுறோம். அங்கால சேமிச்சிருக்கும், இஞ்சால கணக்கா வரும், இஞ்சால கட்டுண்டு வரும். அங்குள்ள அங்கால அணைக்கு அங்கால எப்படி இருக்கும்? ஒரு கட்டுப்பாடு இல்லாம இருக்கும் இல்லையா? அப்ப ஈனைக்கு ரப்பண்டும் அப்தண்டும் அணை போட்ட அறிவுக்கு, அணை போட்டிருக்கிறது அறிவு தான் போட்டிருக்கு. அந்த போட்ட அறிவுக்கு அதாலத்தை தந்திருக்கான். திக்ரு செங்க என்று சொல்லி தந்திருக்கிறது தான் அதாலத்து ஈனைக்கு. அப்ப இந்த திக்ரை செஞ்ச உடனே அது எப்படி அந்த அணை போடப்பட்டிருக்கி, அப்து எப்படி இருக்கு, ரப்பு எப்படி இருக்கி என்று அந்த அறிவு விளங்கி கொள்ளுமா இல்லையா? அந்த அணையை விளங்கி கொள்ளுமா இல்லையா? அப்படி விளங்கி கொள்ற இடத்துக்கு வந்துட்டண்டா இதயம் என்பது அரிசப்பா, அதில் இருப்பவன் நானனும் இறைவனப்பா என்கிற இருப்பு நிலை அமைஞ்சிடும். இப்ப அப்துஹு வரசூலு, இப்ப ரிசாலத் என்ன செஞ்சிட்டு பூரண அப்துங்கிற நிலையில வெளிப்படுகுதா இல்லையா? வெளிப்பட்டிருக்கா இல்லையா? அப்படி வெளிப்பட்டு இருக்கிறத அவர் உணர்ந்து கொள்வர். அப்ப இறை தூதர் திரை கொண்டு இறை சொன்ன களிம வழங்கிடுப்பேன். இறை தூதர் திரை கொண்டு இறை சொன்ன களிமா ஈனைக்கு அவருக்கு என்ன செய்யப்படும்? புடிபட்டுரும். அப்ப ஈனைக்கு அப்தண்டும் ரப்பண்டும் அணை போட்ட அந்த அறிவு இந்த அதாலத்தை எடுக்கலையேண்டா, அந்த அறிவுக்கு அதாலத்தொண்டு கொடுக்கப்படலேண்டா, அப்படி ஒரு உதவி ஒன்று செய்யப்படலேண்டா, இதை உணர்ந்து கொள்ளவே இயலாது, உணர்ந்து கொள்ற நிலையே வராது. அப்ப ஈனைக்கு என்ன ஞாபகப்படுத்துங்க? உங்களை ஞாபகப்படுத்துறங்கிறது என்னத்தில இருக்கி? பதுக்குருணி திக்கிறல இருக்கு, அதுக்குருக்கும் அதுக்கும் திக்கிறலாம் இருக்கு. அப்ப ஞாபகப்படுத்துறது தான் இன்னைக்கு அதாலத்துங்கிற விஷயம். இந்த அதாலத்தை எடுத்துக்கணும் நாம. அப்ப இப்ப நான் என்று சொல்லி நானுங்கிற உணர்வு உள்ளது நானனும் ஏகமடா, இடிப்பவன் நானனும் இறைவனடா, இடிப்பவன் நானனும் உணர்வு வரும், இதுவே இறை உணர்வாகும் என்கிறத விளங்கி கொண்டா அந்த உணர்வை மனதில ஞாபகப்படுத்துற திக்கிர், ஞாபகப்படுத்திட்டு இருக்கிற அந்த மாபெரும் காரியம் நடந்துகிட்டே இருக்குமெண்டா, இடைவிடாது நடக்கிற அளவுக்கு அந்த நபிலான வணக்கம் அதிகரிக்குமெண்டா.